வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் சொன்னால் ஏர்வாடி தர்கா பக்கத்தில் இருக்கிற pm valasai beach, அதாவது பிச்சை மூப்பன் வலசை பீச்சுக்கு தாங்க வந்திருக்கோம். இங்கே என்ன ஸ்பெஷல்னால் போட்டிங் தான். இது வந்து நீங்கள் எப்படி வரணும்னு சொன்னால் ராமநாதபுரம் மாவட்டம் ஏர்வாடியிலேருந்து ஜஸ்ட்டு டூ கிலோமீட்டரில் ஏர்வ ஏர்வாடியிலேருந்து இந்த பீச்சுக்கு வந்து ஆட்டோவுக்கு டூ ஹண்ட்ரட் பே பண்ணுவாங்க. அந்த மாதிரி போட்டிங் போகவும் டூ ஹண்ட்ரட் தான் பே பண்ணணும். ஆனால் டூ ஹண்ட்ரடுக்கு ஒர்த்தா என்னென்னு உள்ளே போய் பார்த்தா ரொம்ப ரொம்ப அழகான இடங்க இது. இந்த இடத்த நீங்கள் பார்க்குறதுக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ண வேண்டாம். இந்த இடத்துலேருந்து போட்டிங் போச்சு. போட்டிங்கில் வந்து ஒரு பத்து பேர், ஒரு எட்டு பேர் தான் அங்கே அதில் ஏற்றுவாங்க. எட்டு பத்து டூ அவ்வளோ பேர் தான் ஏற்றுவாங்க. நாங்கள் அந்த போட்டிங்கில் போய் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. அதாவது இது இப்படியே அலம்பிக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு அது வாமிட் வர மாதிரி கூட இருக்கலாம். ஆனால் இது வந்து நம்ம கொஞ்சம் தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் தான் அந்த மணல் திட்டு போகிறதுக்கு. அது அந்த அளவுக்கு ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும். அதோட நாங்கள், எங்கள் பாப்பா, அவங்க அப்பா மூணு பேரும் தான் நாங்கள் போயிருந்தோம். இந்த மாதிரி ஒரு அரை கிலோமீட்டரில் மணல் திட்டு, அதாவது கடலுக்கு நடுவுலேயே இந்த மணல் திட்டு இருக்குங்க. இங்கே வந்து இந்த இந்த பாறைகள், பவளப்பாறைன்னு சொல்கிறது தான் அந்த இடம் ஃபுல்லாமே இருந்துச்சு. பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தண்ணி ரொம்ப தெளிவாக அந்த இடத்துல இருக்கும். ஆழம் இல்லாமல் நம்ம கொஞ்சம் தூரம் கூட நடந்து போகலாம். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. இதெல்லாம் ஒரு போட்டிங்கில் வந்து இறக்கி விட்டுட்டு ஒரு டுவெ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அவங்க வந்து நம்ம வீடியோ எடுக்க இல்லை இதை பார்க்குறதுக்கு விட்டுருவாங்க. விட்டுட்டு அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் கழிச்ச உடனே மறுபடியும் போட்டில் ஏற்றி அப்படியே இந் இதே இந்த மணல் திட்டையே கொஞ்சம் ஆழத்தில் அப்போ போட்டிங் வந்து அப்படியே சுற்றிட்டே வருங்க. அதில் தான் நம்ம பவளப்பாறை, அதில் நிறைய பாறைகள், ரொம்ப ரேரான பாறை பாறைகள்லாம் அதில் பார்க்கலாங்க. அந்த போட்டிங்லேருந்தே அவங்க மிரர் வச்சுருப்பாங்க. அந் அதுலேயே நம்ம ஃபோனை வச்சு வீடியோ எடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இது வந்து இந்த தண்ணியை பாருங்கள், இவ்வளோ தெளிவாக இருந்துச்சு. இது இதையே நாங்கள் சுற்றி சுற்றி ஃபோ வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். நாங்கள் வந்த போட்டு அதுதான், ரெண்டு போட்டில் இறக்கி விட்டுருந்தாங்க. அவங்க தான் அங்கே வந்து நம்மளை மாதிரி அவங்க என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதாங்க அந்த வியூ வந்து என் ஃபோனில் அவ்வளோவா தெளிவாக தெரியலை. ஆனால் இதை விட நல்ல ஃபோனில் நீங்கள் எடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. அந்த பாறைகள், அதாவது இந்த பாறைகள் வந்து மான் கொம்பு பாறை, அதாவது இது வந்து மனித மூளை மாதிரி இருக்கிற இந்த பாறை, இதெல்லாம் வீ அதாவது அந்த மிரர்லேயே நம்ம வச்சு ஃபோட்டோ எடுக்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. என் ஃபோனு கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் நீங்கள் இது வந்து வீடியோ எடுக்கணும் இல்லை, நேரில் வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. உள்ளே வந்து சின்ன சின்ன மீன்கள்லாம் போய்கிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் என் ஃபோனில் சரியாக தெரியலை. ஆனால் இந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடச்சா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்க்க நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டே வந்துக்கிட்டு இருந்தோம்.
அதை வந்து நீங்களும் அப்படி பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்கா. இதெல்லாம் பாருங்கள், மனித மூளை மாதிரி இருக்கா. இது வந்து அதை சொன்னாங்க. அதில் வந்து அவங்களே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அந்த போட்டிங் வர்றவங்களே நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வருவாங்க. இது வந்து மூளை மாதிரி இருக்குது, மான் கொம்பு மாதிரி இருக்குது, அப்புறம் மலை மாதிரி உள்ள பாறைகள். இது பாருங்கள், மூளை மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. அது சொன்னதுக்கு ஏற்ற மாதிரி தான் அதுவும் இருந்துச்சு. நீங்கள் வந்து இந்த பீச்சுக்கு வந்து வர்றதுக்கு ச சான்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதாவது வீக்கெண்டு லீவாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வெளியில் எங்கேயாவது ஒரு இடத்த சுற்றி பார்க்கணும்னா கண்டிப்பாக இது வந்து என்னங்க ஒரு ஒரு மணி நேரம் இந்த மாதிரியே நம்ம போட்டிங்லேயே நம்மளை காமிக்க வர்றது ரொம்ப அழகாக இருக்குங்க. டூ ஹண்ட்ரடுக்கு இவ்வளோ இதெல்லாம் பார்க்க முடியாது நம்ம வெளியில் போய். அதனால் நாங்கள் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இதெல்லாம் பார்க்க வந்து மான் கொம்பு மாதிரி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அது என்னமோ உண்மைதாங்க. நிறைய பாறை, பவளப்பாறைகள், ரொம்ப ரேரான பாறைகள் அதெல்லாம் நாங்கள் பார்த்தோங்க. இதில் இப்போ இதை நீங்கள் பாருங்கள், இது வந்து அழகாக கொம்பு மாதிரி நல்லா இருக்குல்ல இது, அது சூப்பராக இருந்துச்சுங்க. எங்கள் பாப்பாவும் நாங்கள்லாம் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஒரு கால் மணி நேரத்துக்கு அந்த இடத்துல மட்டும் நல்லா ஸ்லோ பண்ணி நம்மளை காமிப்பாங்க. அந்த மிரரில் பார்க்க நல்லா தெளிவாக தெரிஞ்சிச்சுங்க. அப்புறம் வந்து போட்டிங்லாம் நாங்கள் முடிச்சுட்டு வந்து வெளியில் வந்து மறுபடி கடலில் ஒரு குழியில் போட்டுட்டு ஓரத்தில், கடல் ஓரத்தில் கொண்டு வந்து நம்மளை இறக்குற இடத்துலையே நல்லா த தண்ணி நல்லா தெளிவாக இருக்குங்க. அங்கே நாங்கள் நல்லா குளிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் மீன் அங்கே வந்து மீன் பொரிச்ச மீன், அந்த மாங்காய், அந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸ் ஐட்டம், சர்பத் ஆகட்டும், நிறைய ஸ்நாக்ஸ்லாம் அங்கே வச்சுருப்பாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரலாங்க இந்த இடத்துக்கு போனால். நம்ம வந்து பெரிய பெரிய பீச் இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம பக்கத்தில் இருக்கிற இந்த பீச்சை மிஸ் பண்ணக்கூடாது எப்போவுமேன்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு டைம் வந்திருக்கோங்க இந்த பீச்சுக்கு. இது வந்து தண்ணி கொஞ்சம் கலங்கலாக இருந்துச்சு. இது வந்து போட் அந்த இதை முடிச்சுட்டு வெளியில் வரும்போது நான் வீடியோ எடுத்ததுங்க. இதுலேயும் நல்ல தெளிவான பாறைகள்லாம் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இதோட அட்ரஸ் உங்களுக்கு வேணும்னா கூட எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இது பாருங்கள், இது வந்து மலை போன்ற பாறைன்னு சொல்லி சொன்னாங்க. இது மலை மாதிரி நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சுங்க. இதுக்கு மேலே தான் இந்த போட்டிங் வந்துக்கிட்டு இருக்கு. கீழே இவ்வளோ அழகழகான அந்த பாறைகள்லாம் இருக்குது பாருங்க. இது மலை போன்ற பாறைன்னு சொன்னாங்க. கீழேயே, அதாவது கடலுக்கு கீழேயே அப்படியே மலை மலையாக இருக்குங்க பாறை. ரொம்ப சூப்பராக இருக்குங்க பார்க்க. இது எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு இதுவே இந்த வியூ இது காமிக்கவே ஒரு அரை மணி நேரம் வந்து நம்மளை போட்டிங்கில் இந்த இதை மட்டுமே காமிப்பாங்கங்க. இதை ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டு வெளியே வ வெளியே வர இன்னும் கூட பார்க்கணும் பார்க்கணும்னு தோணுங்க.
இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் இதை இதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா கூட எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you guys.